அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். வணக்கம் மெய்யன்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவு திடீர்னு போணுச்சுன்னு தோணுச்சு. ஏன்னா வருஷ பிறப்பு அதுமா உங்கள்கிட்ட நான் பேசணும். அதனால தான் நான் இந்த பதிவை நான் இப்போ உடனே கொடுக்குறேன் உங்களுக்கு. இது பிறக்க போகிறது குரோதி வருஷம். எங்கள் பாட்டி பார்த்திங்கன்னா அந்த அறுபது வருஷ பேரையும் அற்புதமாக சொல்லுவாங்க. இது எனக்கு முப்பத்தி எட்டாவது வருஷம் நினைக்கிறேன், அறுபது வருஷத்தில். ஏன்னா கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியாது, ஆனால் அதான் நினைக்கிறேன். இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் தான் ஆட்சி புரிகிறாரு. கூட வந்து சனீஸ்வரன் வந்து மந்திரியாக இருக்காங்க. இது பஞ்சாங்கம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த பஞ்சாங்கம் படிக்கிற விஷயங்கள்லாம் எங்கள் தாத்தா பாட்டி இருக்கும்போது எங்கள் பாட்டி பாட்டி தான், தாத்தாவை விட பாட்டி தான் ரொம்ப அற்புதமாக அந்த பஞ்சாங்கம் படிக்கிறது, இந்த கைவைத்தியம் பண்ணுறது. அது இன்னொரு ஒரு அற்புதமாக விஷயம் பண்ணுவாங்க, அந்த மருத்து நீர்னு. அதை வந்து இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் கடைப்பிடிச்சிட்டு வராங்க. நம்ம கோயில்களில் கொடுக்குறாங்களான்னு தெரியாது. எத்தனை பேர் நீங்கள் வாங்கி குடிச்சிருங்கன்னு தெரியாது. இந்த மருத்துவ நீருங்கிறது பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டு பண்ண நீர். இது ஒவ்வொரு வருஷ பிறப்புக்கும் முதல் நாள் காய்ச்சி வச்சு குளிர வச்சு தலையில் வச்சு ஒரு டைமிங் வச்சு குளிக்க வைப்பாங்க. இந்த வருஷம்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளே காய்ச்சிடணும். இன்றைக்கி நைட்டு காய்ச்சிடணும். காலைல குளிக்கலாம். நான் அது குளிக்கும்போது வீட்டிலாம் தெளிச்சிக்கலாம், உடம்புலாம் தெளிச்சிக்கலாம். அப்போ வீட்டு ஃபுல்லாக வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வரும். அதுக்கு பேர் வந்து மருத்து நீர்னு பேர். கடைப்பிடிக்கிறாங்களோ தெரியாது, ஆனால் இது நடைமுறை இருந்தது. கடந்த அஞ்சு வருஷம் முன்னாடி வரைக்கும் அந்த விஷயங்களை செஞ்சு நான் பார்த்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கோயில்லையும் நான் அந்த மருந்து நீரை மருத்து நீரை வந்து செஞ்சு கொடுத்துட்டு பழக்கத்தில் இருக்கேன். இப்போ என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம் அந்த விஷயங்கள். அதை பற்றி நாம் பேச போகிறேன். அதுக்கு முதல்ல அந்த குரோதி வருஷத்தை பற்றி நம்ம பேசுவோம். குரோதி வருஷம் வந்து கொஞ்சம் கடுமையான சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் இறைபக்திக்குள்ளே உள்ளே வந்துட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நடந்துடும். ஏன்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசி பிரகாரம் செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான், இவங்க எல்லாருமே வந்து பாலாவின் கட்டுக்குள்ளே இருந்தாலும் கிரகங்களை மதிக்கிறது வந்து ஒரு தன்மை இல்லையா? நான் பாலா வந்து குலதெய்வம் கோயிலுக்கே போயிட்டு குலதெய்வம் பரிகாரம் பண்ணிட்டு பித்திருக்களை பரிகாரம் பண்ணிட்டு தான் வந்து பாருங்க. அப்போ ஒவ்வொரு கிரகத்தையும் ஒரு வயதாக இருக்கக்கூடிய பாலா வந்து நிச்சயமாக வந்து இவங்கெல்லாம் மதிக்க சொல்லுவாங்க இல்லையா? அப்போது இரண்டு பேருமே மண் சம்மந்தப்பட்டவங்க, வீடு சம்மந்தப்பட்டவங்க, நிலம் சம்மந்தப்பட்டவங்க. அப்போது நீங்கள் வந்து உங்கள் வாழ்கிற வீட்டில் இருக்கிற மண் அடியில் நோண்டி அடி மண்ணை எடுத்து அதை பிள்ளையார் பிடிச்சி வணங்கிட்டு வர்றது வந்து ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் கும்பிடுங்க, முருகப்பம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வேல் ஏச்சுன்னா வாங்கி கொடுங்க, அங்கே உள்ள ஆலயங்களில் அன்னதானம் கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து பாலாவாக மாறி பாலமுருகன் இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணுங்க. நான் காகத்துக்கு சாப்பாடு வைங்க. கண்டிப்பாக இது வரைக்கும் மறந்தாலும் இதுக்கு மேலே மறக்காதீங்க. காகத்துக்கு சாப்பாடு வைங்க. கூட்டு வீட்டில் வந்து காகம் கத்துனாலே வந்து நீங்கள் சாப்பாடு உடனே வச்சிடணும். இந்த மாதிரி ரெண்டு பேருமே நீங்கள் பிரீத்தி பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே அந்த அற்புதமான விஷயங்கள்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். நான் நிறைய பேசலாம். நான் அதனால் வந்துட்டு இந்த விஷயத்தையும் பண்ணுங்கள். நம்ம அடுத்த பதிவில் வந்து இதை பற்றி விளக்கமாக நம்ம பேசுவோம். ஜாதகம் பார்க்குறதுலன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இல்லை, இதையும் நான் மதிச்சாகணும், அதுக்காக சொல்கிறோம். அப்போ அந்த மருத்து நீர் எப்படி செய்யலான்னு பார்ப்போமா? அந்த மருத்து நீர் செய்கிறதுக்கு வந்து வழிமுறைகள் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத வந்து உங்களுக்கு நான் இப்போது முடிஞ்சால் அந்த பதிவுலேயே நான் வந்து கொடுக்குறேன். இப்போயே பார்த்துங்க. இதில் எல்லா பொருள் இருந்தாலும் செய்யலாம். அது எப்படி செய்வாங்கன்னா, பழங்காலத்தில் பார்த்திங்கன்னா கோயிலே செய்வாங்க, இல்லைன்னா ஆசிரமத்தில் செய்வாங்க, இல்லை முன்னோர்கள் எங்கள் தாத்தா பாட்டி வீட்டிலலாம் அவங்களே கொண்டு வந்து ஒன்று ஒன்றா பறிச்சு வந்து மடியில் கட்டிட்டு வந்து நல்லா காய்ச்சி நல்லா கொதிநிலை வரணும். நல்லா கொதிநிலை வந்தோன்னா அந்த சரக்கு பூரா இறங்கிடும். இறங்கின பிறகு அதை ஆற வச்சு அப்புறம் கொடுப்பாங்க. அந்த வாசனை பார்த்திங்கன்னா கம கம கமன்னு தூக்கும். என்ன புரியுதுங்களா? அரிசி திப்பிலி, குப்பைமேனி, தாமரை இலை, பசும்பால், இதெல்லாம் நிறையா என்னமோ ஒரு பதினஞ்சு பதினாறு பொருள் போடுவாங்க. அந்த பதினாறு பொருள் லிஸ்ட்டு எனக்கு கொடுக்குறேன் பாருங்களேன். நான் அப்போ நீங்கள் அந்த நேரத்தில் அதை குளித்து குளிக்கும்போது உடம்புல உள்ள கெட்ட சக்திலாம் இறங்கி போய் என்ன இது விஷயம் வந்தாலும் நீங்கள் வந்து அதை நீங்கள் வந்து உள்வாங்கிக்கலாம். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. நான் அந்த பதிவை நான் இப்போ போடுறேன், என்னென்ன பொருட்கள் வேணும், என்ன செய்யணுன்னு. அதுக்கு பிறகு நான் பேசுகிறேன், இருங்க. இந்த மருத்து நீர்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் என்னென்ன சேர்த்து காய்ச்சுவாங்கன்னா, தாழம்பூ இருக்கு இல்லையா, தாழம்பூ, மாதுளம்பூ, அப்புறமேல தாமரைப்பூ, துளசி, வில்வம் இருக்குல்ல, அந்த வில்வம் லீஃப் எடுத்துங்க, வில்வம், அப்புறம் அருகம்புல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அருகம்புல், வேப்பிலை போடணும், அப்புறம் விளாத்தி இலை, உட்டாப்பிள்னு சொல்லுவாங்க அந்த விளாத்தி இலை. மேலும் பார்த்திங்கன்னா வந்துட்டு நூறு பத்து பொருள் இருக்குது.
கடம்பை இலை, குப்பைமேனி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குப்பைமேனி கொஞ்சம் பால் சேர்க்கணும், பசு கோமியம் சேர்க்கணும், இந்த பஞ்சகவ்யம் தயார் பண்ணுவாங்களே அது சேர்க்கணும், கொஞ்சம் கோரோசனை சேர்க்கணும், கொஞ்சம் குங்குமப்பூ போட்டுக்கணும், அப்புறமேல பச்சை கற்பூரம் போட்டுக்கணும். நான் இது இது கூட இன்னும் ஒரு நாலஞ்சு பொருள் இருக்குது, அதையும் நான் சேர்த்து நான் படிச்சிடுறேன், உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போது மஞ்சள், ஒரு விஷ்ணுகாந்தி, அந்த ம ப்ளூ கலரில் பூ பூக்கும் அது, சுக்கு, அப்போது ஸ்ரீதேவியார் செங்கல் பூன்னு குள்ளி குள்ளியாக குட்டி குட்டியாக இருக்கும் அது, திப்பிலி, இந்த பீர்க்கம் காய் இருக்கு இல்லையா, அந்த பீர்க்கங்காயோடைய இலை. உங்கள் பார்வைக்கு அந்த படத்தையும் நான் போடுறேன், அதை பார்த்தீங்களா? தாழம்பூ பார்த்தீங்க, தாமரை பார்த்தீங்க, மாதுளம்பூ பார்த்தீங்க, துளசி பார்க்குறீங்க, இந்த விஷ்ணுகிராந்தியை பார்க்குறீங்க, செங்கல் நிலையை பார்க்குறீங்க, இந்த வில்வ இலம், அருகம்புல், பீர்க்கு, மஞ்சள், கோரோசனை, சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த பாட்டு மாட்டுடைய கோ கோமியம், பசுங்கவியம், அப்புறமேல பால், இதெல்லாம் போட்டு காய்ச்சினிங்கன்னு வச்சுங்களேன், அற்புதமான ஒரு விஷயம் வரும். இப்படி யாருமே போக வருது பாருங்கள். சில பொருளை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அந்த மிளகெல்லாம் சேர்த்துருக்க பார்த்தீங்களா நாங்கள் படத்தில் பார்க்கும்போது நீங்கள் என்னென்ன பொருள் இருக்கோ அதை வச்சு கூட நீங்கள் காய்ச்சிட்டு நீங்கள் தயார் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அது வருஷப்பிறப்புன்னு இல்லை, எப்போது தேவைப்படுதோ நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு நல்ல நேரம் பார்த்து காலைல தலை தேய்ச்சி பெரியவங்களை வச்சு தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு இந்த வீடு ஃபுல்லாக நீங்கள் தெளித்து விட்டுக்கலாம். நான் பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக கம கமன்னு இந்த வாசத்தோட அந்த புகை வருது பாருங்கள். இதெல்லாம் ஒரு முறையாக பெரியவங்க செஞ்சிகிட்டு இருந்தாங்க நம்ம முன்னோர்கள். இப்போ யாரும் செய்கிறதில்ல. அதுக்காக ஒரு விழிப்புணர்வு பதிவு உங்களுக்கு நான் இப்போதைக்கு திருப்பியும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இதை பற்றி தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்டில் போடுங்க. இங்கே உங்கள் ஊரில் செய்கிறீங்களா, உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தாங்களா, உங்கள் முன்னோர் செஞ்சு கொடுத்தாங்களா, இல்லை இங்கே கோயில்கள் வச்சுருக்கீங்களா, இல்லை கோயிலில் உங்களுக்கு கொடுத்தாங்களா, நீங்கள் அனுபவப்பட்டீங்களான்னு எனக்கு கமெண்டில் கொடுங்க. இன்னும் இதை பற்றி விளக்கம் வேணும்னா நம்ம அடுத்த பதிவில் கூட நம்ம கேட்டிங்கன்னா நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஆ மறுபடியும் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம். பாலாசாயம் பாலாசகாயம்.